யாருக்கு செருப்படி கொடுப்ப? ஒரு அடி அடித்தால் இரண்டு அடி கொடுப்பேன். எத்தனையோ ரவுடிகளை டீல் பண்ணியவன் நான். இந்த உருட்டல் மிரட்டல் எல்லாம் என்கிட்ட வேண்டாம். திருமாவளவனுக்கு இறுதி எச்சரிக்கை விடுத்த அண்ணாமலை. வணக்கம் நண்பர்களே. கடந்த சில தினங்களுக்கு முன்பு சென்னையில் உள்ள உயர்நீதிமன்றத்திற்கு அருகே விசிகாவின் thirumavalavan காரில் சென்று கொண்டிருந்த போது எதிரில் சென்ற ஒரு வழக்கறிஞர் ஸ்கூட்டரில் இடித்து விட்டார்கள். அதையடுத்து அந்த வழக்கறிஞர் திருமாவளவனின் கார் டிரைவரை திட்டி இருக்கிறார். இதனால் ஏற்பட்ட வார்த்தை மோதலில் திருமாவளவனுடன் வந்திருந்த விசிகா கட்சியினர் அந்த வழக்கறிஞரை நடு ரோட்டிலேயே விரட்டி விரட்டி அடித்தார்கள். இது குறித்த வீடியோவை தமிழக பாஜக முன்னாள் தலைவர் அண்ணாமலை தனது எக்ஸ் பக்கத்தில் வெளியிட்டு பரபரப்பை ஏற்படுத்தியிருந்தார். இது thirumavalavan மீது கடுமையான விமர்சனங்களை ஏற்படுத்தியது. ஒரு மக்களவை எம்பியாக இருப்பவர் இப்படியா ஒரு வழக்கறிஞரை நடு ரோட்டில் தனது அடியாட்களை வைத்து அடிப்பது என்று பொதுமக்கள் கேள்விகளை எழுப்பினார்கள். இதையடுத்து அவர் மீது எனது கட்சியினர் நான்கு தட்டிதான் தட்டினார்கள். ஆனால் அண்ணாமலை தான் இந்த வீடியோவை வெளியிட்டு இதை சர்ச்சையாக்கிவிட்டார் என்று அவருக்கு எதிராக கருத்து வெளியிட தொடங்கினார் thirumavalavan. அது மட்டுமல்லாமல் அவர் கட்சியினரும் இனிமேல் அண்ணாமலை எங்கும் நடக்க முடியாது என்று மிரட்டல் விடுத்தார்கள். இது குறித்த வீடியோக்களும் சோசியல் மீடியாவில் வைரலானது. இந்த நிலையில்தான் நேற்று திருமாவளவனுக்கு நேரடியாகவே ஒரு எச்சரிக்கை செய்தி வெளியிட்டுள்ளார் அண்ணாமலை. அவர் கூறுகையில், thirumavalavan கார் வழக்கறிஞர் பைக் மீது மோதுவது நன்றாக தெரிகிறது. ஆனால் அவர் தனது தவறை மறைக்க பார்க்கிறார். ஒரு எம்பி போன்று நடந்து கொள்ளாமல் ரவுடிகளை வைத்து வழக்கறிஞரை தாக்குகிறார். அப்படிப்பட்டவர் mk.stalin ஐ நேற்று சந்தித்திருக்கிறார். அந்த வகையில் திமுகவையும் கூட்டணி கட்சிகளையும் காப்பாற்றிக் கொள்வதற்காகவே இந்த ஆட்சி நடந்து வருகிறது. ஒரு சாதாரண மனிதருக்கு கொலை மிரட்டல் விடுக்கிறார்கள். அதோடு நிறுத்திக் கொள்ளாமல் முதலமைச்சரை சந்தித்து புகார் கொடுப்பேன் என்கிறார் thirumavalavan. இது குறித்து பிரஸ் மீட்டில் எனது பெயரை எடுக்கிறார் thirumavalavan. நான் தான் அதற்கு பின்னால் இருப்பது போல் கூறுகிறார். அந்த வழக்கறிஞர் யார் என்றே எனக்கு தெரியாது. ஆனால் பாஜக, ஆர் எஸ் எஸ், அண்ணாமலை இருப்பது போன்று தனது கட்சியினரை வைத்து சோசியல் மீடியாவில் வதந்தி பரப்புகிறார். இது போன்ற ரவுடிசத்தை விட்டுவிட்டு thirumavalavan நாகரிகமான அரசியலுக்கு வர வேண்டும். வெறுப்பு அரசியல், வன்முறை, மிரட்டுவது, கேள்வி கேட்டால் அடிப்பது, தமிழ்நாட்டில் இவர் எப்படிப்பட்ட அரசியல் மாற்றத்தை கொண்டு வந்து விடுவார் என்கிற கேள்விகளை எழுப்பியிருக்கும் அண்ணாமலை, விடுதலை சிறுத்தை கட்சியை சார்ந்தவர்கள் திருமாவளவனுக்கு ஏதேனும் ஒன்று நேர்த்தால் தமிழகமே இயங்காது. பாஜகவினர் ஓட்டு கேட்டு எங்கள் தெருவுக்கு வரும்போது விசிகவினர் ஊருக்கு ஒருத்தராவது இருப்பார்கள். ஒருவராவது அண்ணாமலையை செருப்பை கழற்றி அடிப்பார்கள். மதுரையில் பாஜகவில் ஒருவர் கூட வேஷ்டி கட்டி நடக்க முடியாது. திருமாவளவனை எதிர்த்தால் அண்ணாமலை எங்கேயும் அரசியல் செய்ய முடியாது. இனிமேல் அவர் எங்கேயும் நடக்கவும் முடியாது. மோடி கார் எங்கு வந்தாலும் அதை நாங்கள் தடுப்போம். அப்போதுதான் விசிகா எப்படிப்பட்ட கட்சி என்பது அனைவருக்கும் தெரியும். திருமாவளவனுக்கு எதற்கு ஜெட் பிரிவு பாதுகாப்பு என்று கேட்கிறார்கள். அவர் சுதந்திரமாக பாதுகாப்பாக இருக்க வேண்டும். அதற்கு தான் நாங்கள் ஜெட் பிரிவு கேட்கிறோம் என்று விசிகாவை சார்ந்தவர் நேற்று முன்தினம் ஒரு வீடியோ வெளியிட்டிருந்தார். இந்த நிலையில்தான் அதற்கும் சேர்த்து அண்ணாமலை நேற்று ஒரு பிடி பிடித்தார். அது குறித்து அவர் கூறுகையில், திருமாவளவனின் சாதி அரசியலால் யாருக்கும் எந்த லாபமும் கிடைக்கப் போவதில்லை. அதோடு இவருக்காக யாரும் பயப்பட போவதில்லை.
என்னை பொறுத்தவரை என்னை யாராவது ஒருவர் ஒரு அடி அடித்தால் அதே இடத்தில் இரண்டு அடி கொடுப்பவன் நான். மற்றவர்களை போன்று அடி வாங்கிவிட்டு செல்லும் ஆள் கிடையாது. எதற்கும் நான் தயாராகத்தான் இருக்கிறேன். வரவேண்டும் என்றால் வாருங்கள். ஆனால் இந்த உருட்டல் மிரட்டல் எல்லாம் என்னிடத்தில் வைத்துக் கொள்ளாதீர்கள். காவல்துறையில் அதிகாரியாக இருந்தபோது பல ரவுடிகளை டீல் பண்ணியிருக்கிறேன். அதனால் இந்த வேலைகளை எல்லாம் என்னிடத்தில் வைத்துக் கொள்ள வேண்டாம். அண்ணாமலை ஐபிஎஸ்ஸின் இன்னொரு முகம் உங்களுக்கு தெரியாது என்று கூறியிருக்கும் அண்ணாமலை, இந்த விவகாரத்தில் இதுவரை thirumavalavan மீது எஃப்ஐஆர் கூட போடவில்லை. நடு ரோட்டில் ஒரு வன்முறை நடக்கிறது. திமுக கூட்டணியைச் சேர்ந்த எம்பி அந்த காரில் இருக்கிறார். ரவுடிகளை ஏவி விட்டு வழக்கறிஞரை தாக்குகிறார். காவல்துறையின் அமைச்சராக இருக்கக்கூடிய ஒரு முதலமைச்சர் அந்த அந்த பதவியில் உட்கார வேண்டுமா? ஒரு சாமானிய மனிதனின் பாதுகாப்பை உறுதி செய்ய முடியாத நபருக்கு எதற்காக முதலமைச்சர் பதவி? இவருக்கு சாமானிய மக்கள் பாதுகாப்பு முக்கியமில்லை. கூட்டணி கட்சி திருமாவளவனின் பாதுகாப்பு தான் முக்கியம் என்பதையே இப்போது வரை thirumavalavan மீது எஃப்ஐஆர் போடாமல் இருப்பதிலேயே புரிகிறது. ஆனால் முதலமைச்சர் mk.stalin இந்த விஷயத்தில் கவனம் செலுத்த வேண்டும். தமிழ்நாட்டுக்கு முதலமைச்சர், காவல்துறைக்கும் நான் தான் தலைவன் என்று சொல்லிக் கொண்டிருந்தால் மட்டும் போதாது, அதற்கான பணிகளை செய்ய வேண்டும். இதையெல்லாம் தமிழ்நாட்டு மக்கள் பார்த்து கொண்டுதான் இருக்கிறார்கள். நம்பர் ஒன் ஆட்சி, திராவிட மாடல் என்று சொல்லிக் கொண்டிருந்தால் அப்படியே தமிழ்நாட்டு மக்கள் நம்பிவிட மாட்டார்கள். தமிழ்நாட்டில் என்ன நடக்கிறது என்பதை கூர்ந்து கவனித்துதான் வருகிறார்கள் என்பதை முதலமைச்சர் mk.stalin மறந்துவிட வேண்டாம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் இதற்கு திமுகவுக்கு சரியான பதிலடி கொடுப்பார்கள் என்று கூறியிருக்கும் அண்ணாமலை, கரூர் சம்பவத்தில் தமிழக அரசின் மீதும் காவல்துறை மீதும் எந்த தவறும் இல்லை என்று சட்டசபையில் பேசுகிறார் mk.stalin. அதோடு சிபிஐயிடம் இந்த வழக்கு மாற்றப்பட்ட பிறகு அறுநூத்தி ஐம்பது போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டதாகவும் கூறுகிறார். ஆனால் நாற்பத்தி ஒரு பேர் உயிரிழந்த பிறகும் ஒரு அரசு அதிகாரி மீது கூட ஏன் இதுவரை நடவடிக்கை எடுக்கவில்லை? இதன் பின்னணியில் என்ன நடக்கிறது என்றும் அண்ணாமலை மு க ஸ்டாலினுக்கு ஒரு பகீர் கேள்வி எழுப்பியிருக்கிறார். அடுத்த செய்தி, கரூர் சம்பவத்தில் மர்மம் உள்ளது. அமைச்சர்கள் மடை மாற்றுவதன் பின்னணி இதுதான். சட்டசபையில் போட்டு உடைத்த எடப்பாடி. கரூரில் விஜயின் தமிழக வெற்றிக் கழகம் நடத்திய பிரச்சாரத்தில் நாற்பத்தி ஒரு பேர் உயிரிழந்த சம்பவம் தொடர்பாக நேற்று சட்டசபையில் காரசார விவாதம் நடைபெற்றது. அப்போது எடப்பாடி பழனிசாமி சில முக்கிய குற்றச்சாட்டுகளை எடுத்து வைத்தார். அவர் கூறுகையில், கரூர் சம்பவத்தில் விஜய் பத்து நிமிடங்கள் பேசுவதற்குள் செருப்பு வந்து விழுந்தது. அதோடு அதற்கு முன்பே அவர் நான்கு மாவட்டங்களில் பேசியுள்ளார். அதுவே அவருக்கு எவ்வளவு கூட்டம் கூடும் என்பதை உளவுத்துறை ஆராய்ந்திருக்க வேண்டும். மக்கள் அதிகமாக கூடக்கூடிய இடத்தை கொடுத்திருக்க வேண்டும். அந்த விஷயத்தில் அரசும் உளவுத்துறையும் என்ன செய்து கொண்டிருந்தார்கள்? தமிழக அரசின் சரியான இடத்தை கொடுத்து உரிய பாதுகாப்பு கொடுத்திருந்தால் கரூரில் அத்தனை பேர் உயிரிழந்திருக்க மாட்டார்கள். தமிழ்நாட்டை பொறுத்தவரை ஆளுங்கட்சிக்கு ஒரு நீதி, எதிர்கட்சிக்கு ஒரு நீதி என்றுதான் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. கரூரில் விஜய் பிரச்சாரத்தின் போது ஐநூறு போலீசார் பாதுகாப்பு கொடுத்ததாக ஏடிஜிபி கூறுகிறார். ஆனால் இன்றைக்கு முதலமைச்சர் mk.stalin அறுநூத்தி ஐம்பது போலீசார் பாதுகாப்புக்கு நிறுத்தப்பட்டதாக பொய்யான தகவல் வெளியிடுகிறார். இதே கரூர் வேலுச்சாமிபுரத்தில் ஜனவரி மாதம் அதிமுக கூட்டம் நடத்த அனுமதி கேட்டபோது இதற்கு குறுகலான இடம், போக்குவரத்து நெரிசல் அதிகமாக இருக்கும் என்று சொல்லியே அனுமதி தராத காவல்துறை இப்போது விஜய்க்கு கொடுத்திருப்பதன் முக்கிய காரணம் அதில் ஏதேனும் அசம்பாவிதம் நடக்க வேண்டும் என்று திட்டமிட்டே அந்த இடத்தை ஒதுக்கியுள்ளார்கள். அவருக்கு அதிகமாக கூட்டம் வரும் என்று தெரிந்தும் குறுகலான இடத்தை ஒதுக்கியதன் மர்மம் என்ன? அதோடு நாற்பத்தி ஒரு பேர் உயிரிழந்ததும் நள்ளிரவு ஒன்னே முக்கால் மணிக்கு உடல் கூராய்வு செய்கிறார்கள். அங்கு உடற்கூராய்வு செய்ய மூன்று மேடைகளில் தான் உள்ளன. இத்தனை அவசரம் இந்த விஷயத்தில் எதற்காக காட்ட வேண்டும்? இதை முன்கூட்டியே விபத்து ஏற்படாத அளவுக்கு கவனம் செலுத்தி இருக்கலாமே. அதனால் இதன் பின்னணியில் மிகப்பெரிய சதி செயல் உள்ளது. எல்லாமே திட்டமிட்டு அரங்கேற்றம் செய்து விட்டார்கள். அதோடு அடுத்த நாள் காலையிலேயே அவசர கதியில் ஒரு நபர் ஆணையத்தை நியமிக்கிறார்கள். இப்படி இந்த பிரச்சாரத்தில் அவசரம் காட்டும் திமுக கிட்னி திருட்டு விவகாரத்தில் ஏன் அவசரம் காட்டவில்லை? கள்ளக்குறிச்சியில் அறுபத்தி ஆறு பேர் உயிரிழந்த போது ஏன் முதல்வர் அங்கு செல்லவில்லை? தென் மாவட்ட மக்கள் மழை வெள்ளத்தில் பாதிக்கப்பட்ட போது ஏன் அங்கு செல்லாமல் இண்டி கூட்டணி மீட்டிங்கில் கலந்து கொள்ள டெல்லி சென்றார்? இப்படி திமுகவுக்கு மட்டும் உரிய இடத்தை சரியான பாதுகாப்பு கொடுக்கும் காவல்துறை எதிர்க்கட்சிகளுக்கு எதுவும் செய்வதில்லை. அவர்களை பொறுத்தவரை மக்கள் இறந்ததில் எந்த கவலையும் இல்லை. இதை மடைமாற்றம் செய்ய வேண்டும், இதை வைத்து அரசியல் செய்ய வேண்டும் என்பதுதான் திமுகவின் திட்டமாக உள்ளது என்று எடப்பாடி பழனிசாமி சட்டசபையில் கடுமையாக குற்றம் சாட்டி பேசினார்.
கிட்னிகள் ஜாக்கிரதை! சட்டசபைக்குள் பேச்சு அணிந்து வந்த அதிமுக எம்எல்ஏக்கள். தமிழக சட்டசபை கூட்டம் கடந்த பதினான்காம் தேதியிலிருந்து நடைபெற்று வருகிறது. இந்த நிலையில் முதல் நாளில் கரூர் சம்பவத்தை கண்டித்து கருப்பு பட்டையுடன் அதிமுக எம்எல்ஏக்கள் சட்டசபைக்குள் வந்திருந்தார்கள். அதையடுத்து இன்று அதிமுக எம்எல்ஏக்கள் அனைவருமே கிட்னிகள் ஜாக்கிரதை என்ற பேச்சை அணிந்து சட்டசபைக்குள் வந்து பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறார்கள். குறிப்பாக நாமக்கல் மாவட்டத்தில் ஏழை மக்களை மூளைச்சலவை செய்து சட்டவிரோதமாக சிறுநீரகத்தை வாங்கி வரும் சம்பவம் ஆளுங்கட்சி எம்எல்ஏவுக்கு சொந்தமான மருத்துவமனையில் நடைபெற்று வந்துள்ளது. இது குறித்த அதிர்ச்சி தகவல்கள் வெளியான போதும் தமிழக அரசு எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை என்பதால் தொடர்ந்து இதற்கு எதிராக அதிமுக குரல் கொடுத்து வருகிறது. அதோடு இதை மேலும் விசாரித்தால் இன்னும் பல திமுக புள்ளிகள் இருந்தால் சிக்கலாகிவிடும் என்று ஆளும் திமுக இதில் அடக்கி வாசித்து வருவதாகவும் சொல்லப்படுகிறது. அதனால்தான் கரூர் விவகாரத்தில் மட்டும் அத்தனை அக்கறை காட்டிய மு க ஸ்டாலின் இந்த கிட்னி திருட்டு விவகாரத்தை கண்டுகொள்ளாமல் இருப்பதாகவும் எடப்பாடி பழனிசாமி சட்டசபையில் தொடர்ந்து திமுகவை சாடி வருகிறார் என்பது குறிப்பிடத்தக்கது.